வணக்கம். Pattukkottai life YouTube channel நேயர் பெருமக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்டார்ட் ஆகிறது. இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு நாலு, ரெண்டு சந்திரனுடைய ஆதிக்கம், நாலு ராகுடைய ஆதிக்கம். சந்திரனும் ராகும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தன்னுடைய ஆட்சி பரிபாலனத்தை தொடங்குகிறது. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் சுனாமியும் உண்டு, தென்றலும் உண்டு. இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பிறங்கிறது. முதல் ராசியாகிய மேஷராசி. மேஷராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராஜயோகத்தினுடைய உச்சத்தில் கொண்டு உங்களை அமர வைக்கப் போகிறது. என்ன நினைக்கிறீங்களோ அதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ சாதாரணமாக இருந்த ஒரு பதவியிலேருந்து உயர் பதவி, சாதாரண இருந்த தொழில் உயர்ந்த தொழில், நடக்காத திருமணம் நடந்தது, பிரியாத உறவுகள் பிரிந்து சேர்ந்தது. முடிஞ்சு போயிருமோ இந்த உறவுகள்லாம் நினச்சோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க, நாங்கள் எல்லாம் ஒன்றாயிட்டோம் அப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகச்சிறந்த ஆண்டாக மேஷராசிக்கு அமையப் போகிறது. கொஞ்சம் உடல்நிலையிலே மட்டும் அவங்க கவனம் எடுத்துக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து இந்த வாயு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேஷராசினார்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதெல்லாம் சரி செய்து கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுதே ஸ்டார்ட் ஆகிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்த உடனே உங்களுக்கு அதுக்கான வழிவகைகள் வழிவந்துவிடும். அதே போல் சகோதர சகோதரி வழியில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியங்கள் இந்த மேசராசி நேயர்களுக்கு அமையப்போகிறது. இப்போ கணவன்னா கணவனுடைய உடைய சகோதர சகோதரி, அதே போல் மனைவின்னா மனைவியுடைய சகோதர சகோதரி வழி, அல்லது தன் மகளுக்கு திருமணமாகி அவங்க பேர குழந்தைகள், இப்போ ஒரு காலேஜில் படிக்குது, அந்த மாதிரி பத்தாவது படிக்குது, அது மாதிரி இந்த மாதிரி வழியில் ஒரு பெரிய மிகப்பெரிய நற்பல பலன்கள் நடக்கப் போகிறது. வாழ்த்துக்கள்.